அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சோழம்பேட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. மொத்தம் ஒரு பதினோராயிரம் சதுரடிகிட்ட இருக்குது. ஃபுல் ஃபென்சிங்கோட இப்போ நான் பார்க்குற இடம் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இடமும் வருது. நிறைய பேர் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் சதுரடி வரைக்கும் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். சதுரடி ரேட்டு ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். குடியிருப்புகள்லாம் பக்கத்திலே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு நல்ல ஒரு இடமாகவும் அமைந்துள்ளது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு வீடு கட்டுறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். மூணு சைடும் ரோடு இருக்குது. வடக்கு, கிழக்கு, மேற்குன்னு சொல்லிட்டு மூணு திசையிலையுமே இப்போ நம்ம பார்க்குற இடத்துக்கு வழி இருக்குது. இது ஒரு ரோடு. ரோடு கொஞ்சம் சுத்தம் பண்ணாதனால கொஞ்சம் கிளியராக இல்லை. இது அடுத்து மேற்கு சைடு. இது இந்த சைடும் வழி இருக்குது. வடக்கு, கிழக்கு, மேற்குன்னு சொல்லிட்டு மூணு திசையை பார்த்து இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பதினோராயிரம் சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.